ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி முதல் பாசுரம். இங்கேருந்து 5 பதிகங்கள், 5 திருமொழிகள் ஸ்ரீரங்கத்து மேலே, ஆனால் 50 பாசுரங்கள். இப்போ முதல் 10 பாசுரம் எப்படி இருக்கு? உந்தி மேல் நான் மகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடும் அணியும் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. உந்தி மேல் நான் மகனைப் படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியுங்கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. உந்தி மேல் நான் மகனைப் படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான். அர்த்தம் வந்து பண்ணிக்கிற போது சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி, சந்தனக்கட்டைகளையும் நவரத்னங்களையும் போயிருக்கா பெரியவா. சந்தனக்கட்டைகளையும் நவரத்னங்களையும் கொழிக்கும் புனல் காவிரி, காவிரி தண்ணி அடிச்சுன்னு வருது. இதெல்லாம் அந்த ஊரில் வந்து சேர்க்கிறதான். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ். இந்த வயலில் சென்னல் முளைச்சிருக்கு. அதெல்லாம் எப்பயுமே முதிர்ச்சியான நிலையில் இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு அதில் ஒரு பொன் கலர் இருக்கும் பாருங்க, அது அந்தி போல் நிறம், அந்தி போல் நிறத்தார் அப்படிங்கிற. அதாவது சென்னல்லாம் நல்லா வளைஞ்சிருக்கிற நில வயல்கள் சூழ்ந்த தென்னரங்கமே. புரியுது? அப்படிப்பட்ட தென்னரங்கம் தான். அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். அந்திபோர் நிறத்தார் வயல் சூழ்க்கு இதான் அர்த்தம். வயலில் இருக்கிற சென்னல் முத்தி இருக்குது. அந்த அந்த வயலை பார்க்குற போது அதில் ஒரு பொன் நிறம் இருக்குது. அந்த நிறம் சாயங்கால நேரத்தில் இருக்க ஆகாசத்தின் நிறத்தை போல இருக்கிறது. ஆனால் அந்தி போல் நிறத்தார் வயல் சூழ், அப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்த தென்னரங்கமே. உந்தி மேல் நான் மகனை படைத்தான். அர்த்தமாக தன்னுடைய நாபிக்கமலத்தின் பிரம்மனை படைத்தவனும் உலகுண்டவன், இந்த உலகத்தை உண்டவனும் எந்த பெம்மான் என்னுடைய சுவாமியம் இமையோர்கள் தாதைக்கு தேவர்களுக்கு தகப்பன் போன்றவனும் இடம் என்பர். அவனுக்கு இடம் இந்த சென்னரங்கமே இடம் என்பர் ஆள் ஆச்சரியக்குறி. அவ்வளோதான். புரியுதா எப்படி இருக்கு? உந்தி மேல் நான் முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால், இடம் என்பர் ஆள், தென்னரங்கமே இடம் என்பர் ஆள். ஆச்சரியம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உந்தி மேல் நான் முகனைப் படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பர் ஆள் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.